மாமா என்ன செய்றீங்க?
நாங்கள் வலை ஏற்றிட்டு இழுத்துட்டு அந்த அன்றைக்கி மருமா
மருமா கிங்கோ. ஓ இந்த மருமா பாருங்க, மீன் ஒன்று சூப்பரா இருக்கு பாருங்க. எவ்வளோ
ஐயா பேர் மருமானு
மீன் ஒன்று வலையா ஒன்று வந்துட்டு பாருங்க. இப்போ வலையா காட்டுறேன் நான் பாருங்க.
எல்லாரும் ராவையில் பிடிப்பார்கள், மருமா பாலையில பிடிப்பார்.
என்ன மீனா பாருங்க மக்களே, எங்களுக்கு வந்த மீனை பாருங்க. இதான் வலையோ, வலையா மீனா?
மாமா கலெக்டர் பாருங்க பாருங்க, இதுதான் வலையா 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 அல்லடோ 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 ஹுந்த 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 பள்ளி.
மாமா கலட்டுறார் பாருங்க.
அப்போசுங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம். Don't know English.
வருமானம் கொஞ்சம் பாருங்க, நாங்கள் போட்டுருக்காரு.
மாமா என்ன வலையா வந்துச்சா?
வலையா வருது பாப்பா, ஒன்று ரெண்டு வருது பாப்பா.
ஆ
ஈக்கலை கிளை இது ராவப்பாலாம் வச்சுட்டு இழுக்கம் பாப்பா.
எத்தனை மணி?
ராவு சூறாவளி என்ன அடிச்சா நேற்று பின்னரம் அடி வந்தேன்னா ரொம்ப எடுத்து அடி பாப்பா.
ஆ என்ன நடந்துச்சு?
அதால கொஞ்சம் சுணங்கிட்டேன் வலை வைக்கிறதுக்கு.
ம்
என்ன செய்யற பாப்பா?
காட்டுங்க வரோ, பிடிச்சி காட்டுங்கம்மா.
இவர் தான் எங்களோட வலையை தின்றவர்.
பாப்போம், கிட்ட கொண்டாங்க.
இங்கே இப்போ சாப்பிடுவாரு இங்கலையா?
மஞ்சப்பாங்க காட்டுங்க. ஆ
பாருங்க, நன்றா பாருங்க மக்கள்.
ஒரு என்ன வலையை போட்டு கடிக்கிறாரு.
ஒரு வலையை போட்டு கழிக்கிற, மீனை போட்டு கழிக்கிற, எங்களை போட்டு கழிக்கிற, எல்லாரும் கடிக்கிறாங்க.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன்,
அந்த வலையா காட்டுங்க. அந்த கடிச்சு வச்சிருக்காரு.
இந்த கடிச்சிருக்காரு அவரை
கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
தேவையில்ல குரங்கு வேலை பார்த்துருக்காரு, பார்த்துக்குங்க.
புறங்கோல தான் பாரு. ஓ பாருங்க பாருங்க பாருங்க, நன்றா பாருங்க மக்கள். சரியாப்பா?
ஓம் பாப்பா,
எங்கேருந்து வந்துருக்கீங்க?
நாங்கள் என்னது ஆள் பிடிச்சான் பாட்டி.
ஆள் பிடிச்சான் பாட்டியனு.
ம்
அப்புறம் ராவையில வந்த நீங்க
சரி, பகலையில் தான் பாரு, கொஞ்சம் லேட் ஆகிட்டு இன்றைக்கு.
எங்க போயிருந்தாப்பா?
இங்கே போனதான் இரவு நேற்று அடித்த புயலில் காணத்து போயிட்டோம்.
அங்க எங்க போயிருந்த நீங்க?
பாருங்க, அவர் கலிசன் ஒன்று போட்டிருக்காரு பாருங்க.
அவர் தான் மருமா அந்த அன்னைக்காரு எங்களை மருமான் தான். அவரு கவனமா மருமானோட சண்டை விட்டாங்க. அவருக்கு சரியான கோபம். அவர் பழைய அவரைய சண்டை பிடிப்பாரு.
அவர் கலிசனை பாருங்க எப்படி நியூ ஸ்டைலுன்னு சொல்லிட்டு.
அவர் கலிசன் அன்னைக்கு வச்சிருக்க மருமான்.
அவரு கரெக்டாக வருது பாருங்க மக்களை, எப்படி பலையா இழுக்காருன்னு பாருங்க.
பாத்துறேன் பாத்துறேன்.
மாமா சி மர்மான் பாருங்க பாருங்க பாருங்க.
என்ன கூட அன்னைக்கார எடுக்க போறீங்களா வீடியோ?
அவரு வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
நாங்க 4 பேர் வந்து.